நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ நாராயண.
ஒன்னு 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 நீ வாயில போ, இல்ல இந்த கம்பி இதுல போ, ரெண்டுல ஏதாவது போகணும்.
ஏய் ஏத்திர போது அது திருப்பிக்கிட்டு
போகலைன்னா நல்லா இருக்காது. ஒண்ணு மலை கொண்ட ஓட்டு, ரவுண்டு கொண்டா மேல ஓட்டு,
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு.
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவார்.
குலசாமி கோயிலுக்கு கூட்டாக ஒண்ணு சேர்ந்து.
லேசா
வாயை எங்கேடா கொண்டு போறேன்?
இல்ல சிக்கலையனே. குலசாமி கோயிலுக்கு
குலசாமி கோயிலுக்கு கூட்டாக ஒண்ணு சேர்ந்து.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா?
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா?
யாரும் இல்ல கண்ணம்மா, இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
யாரு மேல கண்ணம்மா, மாம்பழம் கட்டிக்க சம்மதமா?
Very good.
ராணி கிட்ட வாங்க. I love you.
என்னைவா காதல் பண்ண போறீங்களா?
காதல் பண்றேன். ஒன்னே பண்ணாமனா தொண்ணூறு வயசு கிழவியா பண்ண போறாங்க.
நீ உனக்கு அந்த மாதிரி என்ன வேற இருக்கா?
அதாவது பரவாயில்ல. கிட்ட வா ராணி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்னை பிடிச்சிருக்கா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படித்தான் சொல்ற லூசு முண்டை. அங்கிட்டு போய் எவன்டியாவது போன் நம்பர் கொடுக்குறேன்.
ஏ விடியாங்கடு, அதெல்லாம் அவசியம் இல்லை.
சரி வா, என்னைக்காவது எனக்கு போன் நம்பர் கொடுத்துருக்கியா? கிட்ட வா.
சரி, பத்து நம்பர்ல உனக்கு ஒரு நம்பர் தரேன், விடு.
டேய், பத்து நம்பர்ல ஒரு இருக்கிற நம்பர்னா அப்புறம் நீ ஏற்கனவே பத்து பேர்கிட்ட கொடுத்துருக்கியா நீ?
யோ இல்லையா, நீ வேற போற ஒரு அளவுக்கு கேட்கிறாங்களா இல்லையா?
சரி வா, சீசன் முடிஞ்சு வச்சு லேசா காத்திய மதத்துல கட்டிப்பிடி. நல்லா கூதலுக்கு நல்லா அட்டமா இருக்கும். நல்லா முழுக்கு முழுக்கு
யோ என்னையா சொல்லிட்டு இருக்கா?
வா. யாரு கொடுத்தா?
யாரு கொடுத்தாவா?
ஆ அப்படியா? ஹலோ, இங்கு மின்சாரத்துறையில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் மதிப்புரியா உரிய இபி அந்த பைர்மன் பனையனார் அவர்களுக்கு கீழவளவு சேகரம் வாச்சாம்பட்டி கிராமத்தினர் சார்பாக பொன்னாடை அணித்து கூறப்பட்டுப்படுகிறது. ரொம்ப சிரமம் இந்த மின்சாரத்துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு பூரா ரொம்ப சிரமம். பாவம், கிட்டத்தட்ட நாலாயிரம் பேர் நானூறு பேர் எல்லாம் பட்டுக்கோட்டையில் இருக்காங்க.
என்னையா என்னமோ சொல்லிட்டு இருக்க?
உனக்கு கரண்ட் இதுல சொல்ல போறான்,
யோ எதுலையா?
உனக்கு எடுத்து கிடக்கு. கிடவா ராணி, என்னை பிடிச்சிருக்கா?
என்ன எனக்கு ரொம்ப சத்தியமா
சத்தியமா என்னை விட்டுட்டு வேற எவனோட ஜம்ப் பண்ணி போயிட மாட்டிய?
அந்த அளவுக்கு நீங்க பாத்துக்கணும். என்னைய
அப்ப அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி செய்ய சொல்றேன்.
அம்மா
சரி,
சொன்னா புரிஞ்சுக்கணும்.
அப்பதான் ஒத்துக்குவாங்க.
அப்ப அண்ணன் உதயகுமாரன்ட்ட சொல்லி ஒரு சின்ன ஒரு உதவி மட்டும் செய்யுங்க.
என்ன
செஞ்சையில ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு கஞ்சா பட்டணம் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
ஏன் கஞ்சா பண்ணா போட்டா மட்டும் யாரு?
இன்னும் விளையாடும். ராத்திரி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் டிவியை திறந்துடாத, குதிரை மாத்திரை சாப்பிடுங்க. ஆமா, அப்படி கிளப்பி விடுறாங்க. டிவியை திறந்தாவே நம்மளை கொண்டு விடுறாங்க. ஆமா, டிவியை மட்டும் திறந்து பார்க்கவே கூடாது. அது மட்டும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க.
என்ன
அவங்க கேட்பாங்க, அதை போடாத, இதை போடாத, அதை போடாத, இதை போட, இதை போட, இதை போட, எதையும் போடாத, எதையும் போடாத, எல்லாத்தையும் போட மொட்டையா முடிவுறா ஊத்து வருமா அம்பளை குட்டியா நில்லு.
என்ன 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 என்ன
ஆமா, டிவியை பார்க்கறது ரொம்ப சிரமம்.
இப்ப எதை போடலாம்?
நீ நம்ம ரெண்டே போடுறதுக்கே வந்திருக்கான். இல்லவா, நாடகத்தை ஆட்டத்தை போடுறதுக்கு வந்திருக்கான். நீ வாழ்க்கை வேற நாட்டம் நடத்தக்கூடாது. புரிஞ்சுக்கா? என் காதலை உன்னிடம் சொல்லுகிறேன். எப்பேற்பட்ட காதல் என்று சொல்லவா?
எப்படி நல்லா
சொல்லி நல்லா இருக்கும். நான் ஆணையிட்டால்
என்ன அது?
அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார்.
நீ டூயட் பண்ற மாதிரி
இது காதல் பாட்டு இல்லையோ?
யோ என்ன அடி பண்ணிக்கிற கடுப்பு வர மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்கா அப்ப எனக்கு.
சாட்டை
ஐயோ
இவன் குண்டி வளர்த்து போயிருமாடா.
ஐயோ வேணாம், நீ செவனே நீ இருப்பா.
சரி சரி, சிகப்பா சிகப்பா கருப்பா இருக்கிறவன சாட்டையில் அடிச்சா கூட ரத்தம் கட்டுறது தெரியாது.
இப்ப மயில் போட்ட மாதிரி பெரும்பாடா இது.
சிகப்பா இருக்கிறவன் மட்டும் அடிச்சோம்னா என் காதலை சொல்கிறேன், எப்பேற்பட்ட காதல் என்று.
யோ அப்பா நீ காதல பண்ணு நீ முதல்ல.
திடீர்னு அடி விழும் போலயே. Hello hello hello. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா,
மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து இதழெடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து இதழெடுத்து போர்வையாக்கி மூடவா. கூந்தலில் பூ சூடினேன், கூடலிலே நாடினேன், கூடிவிட மனசு துடிக்குது, கூட வந்த நாணம் தடுக்குது.
கூந்தலில் பூ சூடினேன், கூடி விளையாடினேன், கூட வந்து மனது துடிக்குதே,
கூட வர நாணம் தடுக்குது. கடலோடு பிறந்தாலும் இந்த அலைகள் ஏங்குது, உடலோடு பிறந்தாலும் இந்த மனது வாடுது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து இதழ போர்வையாக்கி மூடவா. சித்திரை பூவிழி பாரம்மா, சித்திரை மேலில் தரேனம்மா, பத்து விரல் தானம்மா, முத்துரதம் உனக்கு தானம்மா.
சித்திரை பூவிழி பாரம்மா, திருமணி தரேனம்மா, பத்து விரல் அணைக்கத்தானமா,
முத்துரதம் உனக்கு தானம்மா.
உனக்காக உயிர் வாழ இந்த பிறவி எடுத்தது, உயிரோடும் உறவாக இந்த உறவு இணைத்தது. மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து இதழெடுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறிடும். மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா.
போச்சா?
போச்சான்னு சொல்லுங்க, பொசுக்குன்னு சொல்றிய.
போச்சு, எல்லாமே போச்சு. நீ தலையில துண்டு போடுற அளவுக்கு போச்சு. போயிட்டு போறா. பிள்ளை மக்கள் பொம்பளை பிள்ளை இல்ல.
ஏய் என்னடா நீங்க எல்லாருமே என்ன பொம்பளை நோக்கத்திலே வந்திருக்கீங்களா? பொம்பளை சொன்னா எங்க கிடக்குது எங்க கிடக்குதுன்னா நான் என்ன புரோக்கரா வாங்கிட்டு இருக்கேன்?
இருக்கட்டும் இருக்கட்டும், அது போன் நம்பர் பூரா ராங் நம்பரா போச்சுடா. இன்கமிங் கால் இப்ப பூரா அவுட் கோயிங் கால் போடலாம். முப்பத்தஞ்சு ரூபா ரீசார்ஜ் பண்ணணுமா? இது நிறைய தெரியாம நிறைய பிள்ளை நம்பர்லாம் மிஸ் ஆகி போச்சு.
தர்மலிங்கத்திட்ட கேளுங்க போன் நம்பர்.
என் காதலை சொல்லு.
என்ன?
ஆமா உதயகுமார் அண்ணா, என் காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா? என் காதலை சொல்லு. ஆமா, எங்க அருமை அண்ணன் கீழவளவை சேர்ந்த உதயகுமார் அண்ணார் அவர்களுக்கு பிடித்த பாடல். ஆமா,
ஹலோ. ஒரு மூடன் கதை சொன்னார், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், காதல் தெய்வீகம். அட போடா, ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். இது காதல் தெய்வீகம், காதல் தெய்வீகம். அட போடா, ஒரு மூடன் கதை சொன்னான், என் கதை அதுதான். கல்லறையிலே இருக்கின்ற பல சமாதிகள் எல்லாம் காதலிலே தோல்வியுற்றவைதான் போலிருக்கிறது. பெண்ணை படைக்காதே பிரம்மனே, பாவம் நாங்களே பரிதாபம் நாங்களே.
என்னை படைக்காத பிரம்மனே பாவம் நாங்களே, பரிதாபம் நாங்களே.
காலகாலமாய் இனி யார் சொல்லடா காதல் காவியம் தேசமே. ஒரு மூடல் கதை சொன்னான் என் கதை அதுதான். பிரித்தி, உன்னை நினைக்க விரும்புகிறேன், என்னால் முடியவில்லை. உன்னை மறக்க நினைக்கின்றேன், அதுவும் முடியவில்லை. கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களோ, அழகான பெண்களோ.
கல்லை உடைத்தாலும் நீர் வரும் பாலைவனங்களில் அழகான பெண்களே.
எந்த மடையனோ சொன்னான் சொர்க்கமா, பெண்கள் உலகமே நரகமே. ஒரு ஊடல் கதை சொன்னான் என் கதை அதுதான். இது காதல்
தெய்வீகம்,
இது காதல்
தெய்வீகம்.
போடா ஒரு மூடல் கதை சொன்னான் என் கதை அதுதான்.